Hello common man, welcome back to Wealthy Mindset YouTube channel. இன்னைக்கு விக்கின்ற ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரோட கதையை தான் வந்து பார்க்க போகிறோம். கதையோட தலைப்பு விக்கின் வியூகம், கனவு இல்லம் முதல் உலக சுற்றுலா வரை. விக்கின்ற நம்ம நண்பர் வந்து காமன் மேன் கேபிட்டலில் வந்து அப்ரோச் பண்ணார். அவருடைய கனவு திட்டங்களை வந்து ஒரு 4 சொல்லி அதுக்கு வந்து நம்மளை வந்து ஸ்ட்ராட்டஜி செஞ்சு கொடுக்க சொன்னார். அதை வந்து எப்படி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்றதான் இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். பெருங்குடியில் டிசிஎஸில் வந்து 32 வயசான ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவர் ரொம்ப சுறுசுறுப்பானவர். அவருடைய சம்பளம் ஒரு 50,000 ரூபா. அவங்க ஒய்ஃப் பேர் பிரியா. அவங்க வந்து கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுடைய சம்பளம் 70,000 ரூபா. ரெண்டு பேரும் சேர்ந்து மாதம் கிட்டத்தட்ட 1.25 lakhs வந்து சம்பாதிக்கிறாங்க. ஸோ அவங்க வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக போயிட்டே இருந்தது. மேரேஜ் ஆகி இப்போ 2-3 வருஷம் ஆகுது. அவங்க குழந்தைக்கு பிளான் பண்ணுற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போ குழந்தை நெக்ஸ்ட்டு ஒரு 1 இயரில் வந்து பெற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தவுடனே விக்கியோட மனசில் வந்து ஒரு பயம் வந்தது. நமக்கு சொந்த வீடும் இல்லை, குழந்தைக்கு வந்து நல்ல கல்வியாக வந்து நம்ம கொடுக்கணும், வயதான காலத்தில் நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணியிருக்கக்கூடாது, நமக்கு வந்து சொந்தமாக ஒரு வீடும் வேணும், நம்ம வந்து ஒரு வேர்ல்டு டூரும் வந்து போகணும். ஏன்னா காலம் பூரா நம்ம வந்து வேலை செஞ்சிட்டு இருக்கிறதுக்காகவே பிறக்கல. அதனால் ஒரு 4 திட்டம் வந்து அவர் பெருசாக வந்து போட்டார். இதுக்கெல்லாம் பணம் என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்குறதுக்கு தான் காமன் மேன் கேபிட்டலில் அவருடைய இன்கம்மை வந்து சொல்லி அவருடைய இலக்குகளையும் சொல்லி கேட்டார். அவருடைய இலக்குகள் வந்து எல்லாமே பெருசாக இருந்தது. ஒன்று, அவருடைய ரிட்டையர்மெண்ட் கார்பஸ், ஓய்வு கால நிதி வந்து 3 கோடி ரூபா வேணும் அப்படின்னு நினச்சாரு. உலக சுற்றுலா போகிறதுக்கு 1 கோடி ரூபா வேணும்னு நினச்சாரு. இது ரெண்டுக்கும் 25 வருஷம் டைம் இருக்குது அவருக்கு. சொந்த வீடு வந்து 1 கோடி ரூபாவில் வாங்கணும். அதுக்கு வந்து ஒரு 10 வருஷத்துக்குள்ளார நான் கடன் இல்லாமல் வாங்க விரும்புகிறேன், நான் வந்து இஎம்ஐ ட்ராப்பில் போய் மாட்டிக்க விரும்பலன்னு சொன்னார். ஸோ 10 வருஷத்தில் 1 கோடி ரூபாய்க்கு ஒரு சொந்த வீட்டுக்கு நம்ம பிளான் பண்ணணும். குழந்தைக்கு உண்டான கல்வி மற்றும் திருமணம், அதுக்கும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமேட்டு இந்த 17 வயசில் அவசர அவசரமாக போய் ரெஸ்ட் பண்ணுறத விட குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே அதை நான் பிளான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி புத்திசாலித்தனமாக ஒரு முடிவு எடுத்தார். அவருடைய ரிட்டையர்மெண்ட் கார்பஸ்ஸு, வேர்ல்டு டூரு, சொந்த வீடு 10 வருஷத்தில் ஃப்ரீயாக, குழந்தையோட கல்வி மற்றும் திருமணம், இந்த 4 டார்கெட்டோட வந்தார். ஒரு குழப்பத்தோட தான் அவர் வந்து காமன் மேன் கேபிட்டலில் அப்ரோச் பண்ணார். நாம் அவங்களுக்கு சொன்ன திட்டத்தை தான் இப்போ உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். First risk management. அவர்கிட்ட ஹெல்த் இன்சூரன்ஸோ டேர்ம் இன்சூரன்ஸோ வந்து இல்லை. நாம் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது ஃபவுண்டேஷன் இருந்தால் தான் மேலே வந்து பில்டிங் கட்ட முடியும். ஸோ நீங்கள் முதலீடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு ஃபேமிலி ஃப்ளோட்டர் பாலிசி வந்து ஹெல்த் இன்சூரன்ஸில் எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு ஏதாவது துரதிருஷ்டவசமாக நடுவில் ஏதாவது ஆச்சுனாக்கா ஃபேமிலி வந்து கஷ்டப்படக்கூடாது. அதுக்காக 1 கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துக்கங்க அப்படின்னு நம்ம சொன்னது தான் அவருக்கு நம்ம போட்ட முதல் கண்டிஷன். அதுதான் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு. அடுத்தது அசட் அலோகேஷன் ஸ்ட்ராட்டஜி. இப்போ அவரது 4 கோல் இருந்தது. 4ஐயும் நீங்கள் அவர் ஒட்டுக்காக வச்சுட்டு இருந்தாருன்னா எதையுமே வந்து அடையிறது ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால் அவங்க ஒய்ஃப் பேரில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வீட்டு மற்றும் குழந்தைங்களோட படிப்பு மற்றும் கல்யாணம், அதாவது மிட் டேர்ம் டார்கெட்ஸ் எல்லாம் வந்து அவங்களோட மிஸ்ஸஸ் பேர்லேயும் லாங் டேர்ம் டார்கெட் எல்லாம் விக்கியோட பேர்லேயும் வந்து ஓப்பன் பண்ண சொன்னோம் அக்கௌண்ட்டு. அதாவது நீண்ட கால இலக்கான ரிட்டையர்மெண்ட் corpus 3 crore, அப்புறம் வேர்ல்டு டூருக்கான 1 crore வந்து விக்கி பேரில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்க சொன்னோம். அவருக்கு சொன்ன கேம் பிளான் என்னன்றது தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். குழந்தையோட கல்வி கடனுக்கு கல்விக்காகவும் அதோடைய கல்யாணத்துக்காகவும் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 2 லட்ச ரூபா போட்டுட்டு இப்போ இருந்தே மாதம் ஒரு 2000 ரூபா SIP வந்து போட சொன்னேன். இதை வந்து நம்ம 5 ஃபிங்கர் ஸ்ட்ராட்டஜியில் வந்து போட்டு கொடுத்தோம். ஸோ குழந்தை பிறந்து ஒரு 4 வருஷம் கழிச்சு தான் ஸ்கூலுக்கு போகுன்றதுனால குழந்தை இன்னும் பிறக்கவே இல்லை. ஸோ 1 + 4 5 வருஷம் டைம் இருக்குது. ஸோ 5 வருஷமும் இந்த 2 லட்சம் ப்ளஸ் மாதம் வந்து 2000 வித்து 10% ஸ்டெப் அப்பில் வந்து நம்ம போட சொன்னோம். இப்போ பிறந்ததுன்னா குழந்தைக்கு வந்து அவர் ப்ரீகேஜி சேர்க்குறப்பயே வந்து அவரால் 1 லட்ச ரூபாயிலிருந்து +2 படிக்கிற வரைக்கும் 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா அவர் எவ்வளோ கொடுத்தாலும் காலேஜுக்கு வந்து வருஷத்துக்கு 5லிருந்து 6 லட்ச ரூபா கட்டினாலும் அதுக்கப்புறமேட்டு குழந்தை மேரேஜுக்கு வந்து 30லேருந்து 40 லட்ச ரூபா செலவு பண்ணாலும் அவர்கிட்ட அப்பவும் ஒரு சர்ப்ளஸ் அமௌண்ட் இருக்கும். ஏன்னா இப்போ இருந்து அடுத்த 25 வருஷத்துக்கு இது கண்டினியூ ஆகிட்டே இருக்க போகுது. ஸோ குழந்தையோட மேரேஜும் அண்டு படிப்பும் வந்து இதில் அட்ரஸ் ஆகிடுச்சு. இவர்கிட்ட இருந்த மெயின் அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா இவர் ரொம்ப எர்லியராகவே முன்னாடியே பிளான் பண்ணணும்னு நம்மக்கிட்ட வந்தார். இதுதான் அவருக்கு இருந்த ஒரு அட்வான்டேஜ். அடுத்தது லாங் டேர்ம் டார்கெட்டான வீடு மற்றும் ஓய்வு காலத்திற்கான பிரம்மாண்டமான திட்டம். ஏன்னா இது 1 கோடி வீடு, 3 கோடி அவருடைய ரிட்டையர்மெண்ட் கார்பஸ்ஸு, 1 கோடி வேர்ல்டு டூருக்கு. ஸோ இதுக்கு 10 வருஷம் வீட்டுக்கு இருக்குது, 25 வருஷம் பாக்கி இருக்கிற ரெண்டுக்கும் இருக்குது. இதுக்கு நம்ம கொடுத்த முதலீட்டு திட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா வந்து போடுங்க. இதை வருஷம் ஆனால் வந்து 10% ஸ்டெப்பப் பண்ணுங்கள். உங்களுடைய லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷனுக்கு வந்து போகாதீங்க. இம்மிடியட் கிராட்டிஃபிகேஷன் எதுவும் பண்ணாதீங்க. எந்த இஎம்ஐக்குள்ளேயும் போய் மாட்டிக்காதீங்க. நீங்கள் வந்து ஒரு லாங் டேர்ம் பிளானோட லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷன் இல்லாமல் டிலேடு கிராட்டிஃபிகேஷனோட வாழ்ந்தீங்கன்னாக்கா உங்களுடைய டார்கெட்டை வெகு சீக்கிரமாகவே நீங்கள் அடைஞ்சிட முடியும் அப்படின்ட்டு அவருக்கு வந்து சொன்னோம். கணக்கீடு மட்டும் மந்திரம். நம்ம அவருக்கு கொடுத்த கேல்குலேஷன் வந்து கிளியராக வந்து கொடுத்தோம். 50,000 ரூபா வந்து அவரோட பேரில் ஆரம்பித்தோம். 2 லட்ச ரூபா ப்ளஸ் ஒரு 2,000 ரூபா ஸ்டெப்பப் SIP வந்து அங்கே மிஸ்ஸஸ் பேரில் வந்து ஆரம்பித்தோம். ஸோ மொதல் 1லிருந்து 10 வருஷத்துக்குள்ளார இந்த 50,000 ரூபா அவங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்து இருந்தாங்க. வருஷத்துக்கு 10% வந்து ஸ்டெப்பப் பண்ணாங்க. அப்படி பண்ணுறப்ப 10 வருஷம் முடிவில் அவங்க கையில் 1.35 crores இருந்தது. அதில் 1 கோடி ரூபாய் எடுத்து அவங்க வந்து வீடை வாங்கிட்டாங்க. மீதி இருந்த 35 லட்ச ரூபாயும் அப்படியே வந்து மீதி இருக்கிற இன்னும் 2 டார்கெட்டுக்காக அதை அப்படியே விட்டு கண்டினியூ பண்ண ஆரம்பித்தாங்க.
இதில் மார்க்கெட் ஏற்றத்தாழ்வுகள் வந்தப்பையும் அவங்க வந்து பயப்படலை. ஸோ அவங்க கனவு இல்லத்தை ஃப்ரீயாகவே இப்போ வந்து வாங்கிட்டாங்க. மீதி இருக்கிறதையும் அப்புறம் ஃபர்தராக அவங்க எஸ்ஐபி வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தாங்க. 11வது ஆண்டுலேருந்து 25வது ஆண்டுகள் வரைக்கும் ஓய்வு காலம் மற்றும் சுற்றுலாவுக்காக அவங்க வந்து சேமிக்க ஆரம்பித்தாங்க. வீடு வாங்கிய பிறகும் அவங்க எஸ்ஐபி நிறுத்தலை. அப்போ அவங்க சேலரியும் பல மடங்கு உயர்ந்திருந்தது. தொடர்ந்து முதலீடு பண்ணிகிட்டேவும் இருந்தாங்க. 25 வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா விக்கிக்கு வந்து 57 வயசு. பிரியா வந்து கவர்மெண்ட்டு டிபார்ட்மெண்ட் வந்து ஓய்வு பெற நிலை கிட்டத்தட்ட வந்து வந்துட்டாங்க. இப்போ அவங்கக்கிட்ட கடன் இல்லாத வீடு 1 கோடி ரூபாய்க்கு முழுசாக அவங்க வசம் இருந்தது. குழந்தையோட கல்வியும் வந்து முழுசாக முடிஞ்சிருச்சு. இதுக்கு அவங்க எந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே வந்து எடுத்துக்கல. ஏன்னா அந்த பணம் வந்து பெரிய விருட்சமாக வளர்ந்து குழந்தையோட உயர்கல்வி திருமணத்துக்கும் வந்து போதுமாக இருந்தது. அதை தாண்டியும் கையில் வந்து பணம் இருந்தது. இவங்க இந்த 10% ஸ்டெப்பப் பண்ணி அவங்க வந்து தொடர்ந்து முதலீடு பண்ணிட்டு இருந்ததுனால பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கில் இந்த 25 வருஷத்தில் அவங்க எதிர்பார்த்த 4 கோடியை தாண்டி கிட்டத்தட்ட 7லிருந்து 8 கோடி ரூபா அவங்க கையில் வந்து இருந்தது. ஸோ இதில் இறுதி காட்சி வந்து பார்த்திங்கன்னா விக்கியோட 58வது பிறந்தநாள் அன்னைக்கு பிரியாவோட பாரிஸில் வந்து ஈஃபில் டவர் முன்னாடி வந்து அவர் கொண்டாடுறாரு. ஸோ common man capital சொன்னபடி அவர் கேட்டு இன்சூரன்ஸ் எடுத்து சரியான முறையில் வந்து அவர் பேர்லேயும் அவங்க மிஸ்ஸஸ் பேர்லேயும் பிரித்து முதலீடு பண்ணி இந்த ஸ்ட்ராட்டஜிக் அசட் அலோகேஷனை வந்து அவர் ஃபாலோ பண்ணதுனால இன்றைக்கி நாங்கள் எந்த கவலையும் இல்லாமல் ராஜா மாதிரி வாழ்கிறோன்னு விக்கி வந்து பெருமிதத்துடன் வந்து அங்கே சொன்னார். இது அவருடைய சோசியல் மீடியாவில் வந்த பதிவு. இவருக்குண்டான நிதி திட்டத்தை ரொம்ப சிம்பிளாக வந்து சொல்கிறேன். முதல்ல வந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு. 1 கோடி ரூபாய்க்கு டேர்ம் பிளானும் 10 லட்ச ரூபாய்க்கு அந்த ஹெல்த் இன்சூரன்ஸும் எடுக்கலைன்னாக்கா மீதி இருக்கிற எந்த திட்டமும் அவருக்கு வந்து பாதுகாப்பை வந்து உறுதி செஞ்சிருக்காது. அதுக்கு அடுத்தது குழந்தையோட கல்வியை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக 2 லட்ச ரூபா லம்சம்மு, 2000 ரூபா ஸ்டெப்பப் எஸ்ஐபின்னு போட்டு 20 வருடத்தில் வந்து அவர் பெரிய தொகுப்பு நிதியாக அதை வந்து மாற்றினார். மூணாவது விஷயம் பார்த்திங்கனாக்கா 1 கோடி ரூபாய்க்கு அவர் வந்து வீடு வாங்குறதுக்கும் அவர் பணத்தை சேமிச்சே சொந்த பணத்தில் வந்து வீடு வாங்கினார். நாலாவது அவருடைய ரிட்டையர்மெண்ட் கார்பஸ்ஸு அன்று சுற்றுலாவுக்கு உலக டூருக்கு வேணுன்ற 4 கோடி ரூபாயும் பார்த்திங்கன்னா 50,000 ரூபா ஸ்டெப்பப் எஸ்ஐபியில் போட்டு 25 வருஷம் பண்ணதுனால அவருக்கு கிட்டத்தட்ட 8 கோடி ரூபாய்க்கு மேலே கையில் இருந்தது. இதுதான் அவர் இலக்கை அடைஞ்சதுக்கு உண்டான மந்திரம். இதில் நீங்கள் குறிப்பாக புரிஞ்சிக்க வேண்டியது, உங்கள் சம்பளம் உயரும் போது உங்கள் வாழ்க்கை தரத்தை மட்டும் உயர்த்தாமல் நீங்கள் வந்து முதலீட்டை வந்து உயர்த்தினதே அவருடைய இந்த வெற்றிக்கு காரணம். ஸோ லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷனுக்குள்ளார போகாதீங்க. இந்த மாதிரி உங்களுக்கான டைலர் மேடு சொல்யூஷன் வேணும்னாக்கா நீங்கள் காமன் மேன் கேபிட்டலில் வந்து அணுகலாம். எங்ககிட்ட எல்லா விதமான ஸ்ட்ராட்டஜியும் எல்லா தரப்பு மக்களுக்கு உண்டான ஸ்ட்ராட்டஜியும் இருக்குது. Wealthy mindset யூடியூப் சேனலில் இங்கே கண்டினியூஸாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்தாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களையும் பார்க்க வற்புறுத்துங்க.